அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இத்தாலியன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிக்கன் லசானியா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். லசானியா சிக்கனில் மட்டும் இல்லை, வெஜிடபிளில் கூட பண்ணலாம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இன்னைக்கு லசானியா ஷீட்டை ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணி எப்படி அவன் இல்லாமல் ஸ்டவ் டாப்பில் குக் பண்ணலான்றதை பற்றி தான் காட்டியிருக்கேன். இது ரொம்ப சீஸியாக இருக்கிறதுனால குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஃபேவரட் ஆயிரும். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் லசானியா ஷீட் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அதுக்கு ஒன்றரை கப் மைதா எடுத்திருக்கேன். அதோட தேவையான அளவுக்கு உப்பும் ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயிலும் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட ரெண்டு முட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது, முட்டையில் இருக்க ஈரப்பதமே போதும். அதனால லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா அழுத்தம் கொடுத்து உள்ளங்கையால் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம பிசைகிற மாவு ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கிளிங் ரேப்பால் கவர் பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடலாம். அடுத்ததாக மீட் சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதோட ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு அரை கிலோ சிக்கனை நல்லா கழுவிட்டு கைமா பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கைமா வேணான்னா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற அளவுக்கு நான் வதக்கிக்கிறேன். சிக்கன் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். Half teaspoon oregano, half teaspoon parsley, one teaspoon pepper, one teaspoon chilli powder, one teaspoon chilli flakes சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் மூணு மீடியம் சைஸ் தக்காளியை பிளெண்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ ஹாஃப் கப் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கிறேன். இப்போ கால் கப் சில்லி கார்லிக் சாஸ் சேர்த்துக்கிறேன். இதோட one tablespoon soya sauce சேர்த்துக்கிறேன். சோயா சாஸ் ஆப்ஷனல் தான். எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு க்ளோஸ் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு சிம்மில் வச்சிடலாம். இப்போ மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மேட்டில் கொஞ்சமாக மைதா மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு இதை நாலு பீஸாக டிவைட் பண்ணி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு தேய்க்கிறத விட மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த ட்ரேயில் லசானியா செட் பண்ண போகிறோமோ அந்த ட்ரேவோட அளவை வச்சு சைட்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சைட்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு நான் சென்டர்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா அப்படியே கூட வச்சுக்கலாம்.
அடுத்ததாக லசானியா ஷீட்டை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஷீட்டெல்லாம் ரெண்டு மூணு பேட்சாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதோட one tablespoon oil, one teaspoon salt சேர்த்து கொதிக்க விட்டுறலாம். த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸில் லசானியா ஷீட் குக் ஆகி வந்துடும். குக்கான லசானியா ஷீட்டை சுத்தமாக தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒயிட் சாஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்ததுக்கு பிறகு கட்டி தட்டாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் அளவுக்கு oregano, half teaspoon chilli flakes சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஒயிட் சாஸ் இந்த அளவுக்கு திக்கானதுக்கு பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ லசானியா லேயர் செட் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்திருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட் லேயராக ஒயிட் சாஸை ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ செகண்ட் லேயராக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க லசானியா ஷீட்டை வச்சு இப்போ தேர்ட் லேயராக மீட் சாஸையும் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். எல்லா இடத்துலையும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒயிட் சாஸை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மொசரல்லா சீஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட மொசரல்லா சீஸ் இல்லைன்னா ப்ராசஸ்டு சீஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதே மாதிரி டூ த்ரீ டைம்ஸ் ரிப்பீட் பண்ணி லேயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். லசானியா லேயர் செட் பண்ணதுக்கு பிறகு நம்ம பேக் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கல்லுப்பு போட்டு நம்ம செட் பண்ணி வச்சிருக்க லசானியாவை ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அடுப்பை சிம்லேயே வச்சு தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடலாம். இதுவே நீங்கள் அவனில் பேக் பண்ணுறதா இருந்தால் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் fifteen to twenty minutes bake பண்ணி எடுத்தால் போதும். அவ்வளோதான், ரொம்ப சீஸியான ரொம்ப டேஸ்டியான லசானியா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்பவுமே சீஸியாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.